மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீராவை அந்த சாமியார் வந்து காப்பாற்றிட்டு தாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ அடுத்ததான் ராகவ் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வந்து ஜவுளி சங்கத்தில் வந்து எலெக்ஷன் வைக்க போகிறாங்களாம்பா அப்படிங்கவும், அப்போ நம்மக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு மாறனும் கார்த்தி சொல்லிட்டு இருக்கவும், உடனே வந்து என்னென்னு தெரியலையே நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ வந்து ராகவ் வந்து சொல்கிறாங்க, இல்லை நம்ம போக வேண்டாம், நான் அந்த தடவை வந்து எலெக்ஷனில் நிற்கல அப்படிங்கும்போது என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ராகவும் கார்த்தி சொல்லவும், அப்போ அது மாதிரிக்கு மாறன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளியும் சொல்கிறாங்க, அண்ணா நான் சொல்கிறது கேளு, எதுக்காக நீ வந்து விட்டு கொடுக்குற, எப்பவும் போல நீயே எலெக்ஷனில் நின்னு நீ தான் ஜெயிக்க போற அப்படின்னு சொல்லவும், அப்போ வீராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் மாமா நீங்கள் வேண்டான்னு சொல்லி நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து வேற யாராவது மோசமானவங்க வந்துருவாங்க, அதனால நீங்களே இந்த எலெக்ஷனில் நிற்கணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ எல்லாருமே இப்படி சொல்றதை கேட்டுட்டு ராகவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க மனு தாக்கல் செய்யறதுக்காக அங்கே போகவும், அப்போ வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா எலெக்ஷன் நடக்க போறதை எங்ககிட்ட எதுக்காக சொல்லலை அப்படிங்கும்போது, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் தான் சொல்லிவிட்டேனே அப்படின்னு சொல்லவும், அப்படியா, ஆனால் யாருமே எங்ககிட்ட தகவல் சொல்லலை அப்படிங்கிறாங்க. உடனே வந்து எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் சொல்லி விட்டோம், ஆனால் உங்ககிட்ட வந்து சொல்லாமல் விட்டுட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த சங்கத்தில் உள்ளவங்க சொல்லவும், அடுத்ததாக பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வந்து மனு தாக்கல் செய்கிறாங்க. உடனே வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வழக்கம் போல நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்க்கலாம் அந்த தடவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராமச்சந்திரன் எல்லாருமே வந்து வெளியே வரவும், அப்போ பார்த்தோம்னா காரில் வந்து ஒருத்தவங்க இறங்குறாங்க. யாருன்னு சொல்லி பார்க்கும்போது விஜயை தான் காட்டுறாங்க. விஜய் தான் வந்து இறங்குறாங்க. உடனே வந்து விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நானும் மனு தாக்கல் செய்யறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் அப்படிங்கவும், ஆமாம் காவேரி டெக்ஸ்டைலோட ஓனர் நான் தானே, அப்படி இருக்கும்போது நான் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது, இந்த தடவை வந்து எலெக்ஷனில் நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு இவங்க கிட்ட வந்து சவால் விட்டுட்டு இருக்கிறாங்க மாறன் கார்த்திகிட்ட. அப்போ மாறன் உடனே வந்து கோபத்தோட போகும்போது அப்போ ராமச்சந்திரன் வந்து இவகிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்குது வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா விஜயும் வந்து மனு தாக்கல் செய்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மாறன் எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே விஜய் வந்து இந்த மாதிரிக்கு மனு தாக்கல் செஞ்ச விஷயத்தை பற்றி இவங்க வீரா வள்ளி இவங்க கிட்ட சொல்லவும் அவங்களாம் கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அந்த மாதிரிலாம் பண்ணுவா அப்படிங்கும்போது, ஆமா கையில தான் எக்கச்சக்க பணம் வச்சிருக்கிறாளா, அதனால வந்து அவள் எந்த அளவுக்குனாலும் போக துணிவா அப்படின்னு சொல்லவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அந்த சங்கத்துல இருந்து ஒருத்தங்களை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. சந்திச்சதுமே வந்து விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த எலெக்ஷன்ல நான் தான் ஜெயிச்சாகணும் அப்படிங்கும்போது, அதுக்காக எதுக்கு மேடம் என்ன கூப்பிட்டீங்க, நீங்க வந்து எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சாக்கி இந்த சங்கத்துக்காக என்னெல்லாம் செய்வீங்கன்னு நீங்கள் நல்லபடியாக செஞ்சீங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்களே வந்து நீங்கள் சொல்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, இதுக்கு எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க அப்படிங்கவும் உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு விஜய் வந்து பார்த்தோம்னா ஒரு சூட்கேஸ் எடுக்கிறாங்க. அதை ஓப்பன் பண்ணி காட்டவும் அதில் கட்டுக்கட்டாக பணமாக இருக்குது. அதை பார்த்ததுமே அவர் அப்படியே வந்து அதிர்ச்சியோடு இருந்துட்டு இருக்கவும், இந்த பணம் எல்லாமே உங்களுக்கு தான் அப்படின்னு விஜய் சொல்லவும், இதை கிட்டதுமே என்ன மேடம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் அந்த பணம் எல்லாமே உங்களுக்கு தான், பத்தாவதுன்னா சொல்லுங்க இன்னும் கூட தாரேன், ஆனால் அந்த எலெக்ஷனில் நான் தான் ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இது கெட்டதுமே என்ன மேடம் இவ்வளோ தூரம் தாரேன்னு சொல்லிட்டீங்க, இந்த எலெக்ஷனில் நீங்கள் ஜெயிச்சு தான் வச்சுக்கிடுங்க, எல்லாருமே உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, அதுக்குள்ள வேலையெல்லாம் நான் பார்த்துருது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மாறன், கார்த்தி இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த விஜய் வந்து இந்த போட்டியில ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிக்கிட்டு அவ எந்த எல்லைக்குனாலும் போவா, அதுதான் வந்து பணமா வச்சிருக்கிறாளா, நம்மளுடைய காவேரி டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து அது சம்பாதிச்ச பணம் எல்லாமே வந்து இப்போ அவ கையில தானே இருக்குது, அதை வச்சு அவ எந்த எல்லைக்குனாலும் போவா, சும்மா இருக்க மாட்டா அப்படிங்கவும் உடனே வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ பணத்தை கொடுத்துட்டாக்கி எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா என்ன அப்படிங்கவும் அப்போ மாறன் சொல்றாங்க கண்டிப்பா போடுவாங்க அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா எப்படியும் வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல ஒருத்தன் இருக்க தான் செய்வான், அவன் பணத்துக்கு ஆசைப்பட்டு எந்த எல்லைக்குனாலும் போறதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பா, அந்த ஆளு தான் அவ சந்திப்பா, அந்த ஆளுக்கிட்ட இஷ்டத்துக்கு இவ பணத்தை அள்ளி கொடுப்பா, அதனால எல்லா ஓட்டுமே வந்து விஜய்க்கு விழுற மாதிரிக்கு தான் அவங்களே ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கோம். இப்போ ராமச்சந்திரன் வராங்க, இங்க பாரு அவ என்னனாலும் பண்ணட்டும், ஆனா எலெக்ஷனை ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு எனக்கு தெரியும், அதனால வந்து இதுல எல்லாம் நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வள்ளியும் சொல்றாங்க, அதுதான் அண்ணனே சொல்லிட்டாருல, அப்புறமா நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க, உங்கள் வேலையில போய் பாருங்க அப்படின்னு வள்ளி சொல்லவும் ஆனாலும் வந்து மாறன் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, அப்பா இப்படி சொல்லுவார், ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம சும்மா இருந்துடக்கூடாது, ஏதாவது ஒரு ரூபத்தில் அவளை ஜெயிக்க விடாமல் நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வீரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அது நம்மளால முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக முடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து விஜய் வந்து அந்த ஆளை வந்து சந்திக்கிறாங்க. என்னாச்சுது, எப்படி நம்ம தானே இந்த போட்டியில் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கும்போது மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நம்ம சங்கத்தில் உள்ள ஓட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு தான், யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணுமோ எல்லாருக்குமே நான் பணத்தை கொடுத்தாச்சுது, அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கும்போது இங்கே பாருங்க மேற்கொண்ட நாள் நான் பணம் தாரேன், ஆனால் கண்டிப்பாக இல்லை நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கும்போது நீங்கள் ஜெயிச்சுட்டா நினச்சிக்கிடுங்க, நான் ஏற்கனவே சொன்னது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து அவங்க விஜய் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ அவங்க அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு விஜய் அப்படிங்கும்போது உடனே விஜயும் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ போட்டியில் நீ தான் ஜெயிக்க போகிற, அப்போது நீ இந்த சங்கத்துக்கு தலைவியாக இருவி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை சொல்லும் போதே எவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நீ கொஞ்சம் பொறுமையாக இருமா, என்னை கண்டிப்பாக அந்த மாறன் சும்மா இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதுக்காக நம்ம வந்து அமைதி இருந்துடக்கூடாது, இவங்க வந்து அதாவது என்னதான் நம்மளுக்கு வந்து பக்கபலமாக பேசினாலும் இந்த மாறனும் வீராவும் கார்த்தியும் இவங்க லேஸ்பட்ட ஆள் கிடையாது, அது மட்டுமா அந்த பிருந்தா இவங்க 4 பேரும் சேர்ந்துக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, அதனால இவங்களை ஆஃப் பண்ணுற மாதிரிக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கும்போது என்னடி பண்ண போற, அதுதான் அவங்களுக்கு கட்டுக்கட்டாக பணத்தை அள்ளி கொடுத்துருக்கிறேலா, எல்லா ஓட்டுமே வந்து உனக்கு தானே போடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அப்புறமா எதுக்காக நீ கவலைப்படுற அப்படிங்கும்போது அது அவங்க சொன்னது, ஆனால் இவங்க 4 பேரும் சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் ராமச்சந்திரனை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு எப்படியாவது இவங்க திட்டம் போடுவாங்க அப்படிங்கவும் அப்போ நீ இப்போ என்னதான் பண்ண போற அப்படிங்கும்போது அதுக்கு என்கிட்ட இன்னொரு திட்டம் இருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை இப்போ சொல்ல மாட்டேன், நான் செஞ்சுட்டதுக்கு அப்புறமா நான் சொல்றேன் அப்படிங்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா விஜய் வந்து சில ஆட்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ என்னன்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா பிருந்தாவை தூக்கிடலாம், பிருந்தாவை தூக்கிட்டு அதுக்கப்புறமா பிருந்தாவை வச்சு தான் எல்லா ஓட்டுமே நம்மளுக்கு வர முடி பண்ணணும், அப்போதான் வந்து இவங்க வந்து மிரட்டினாக்கி இவங்க நம்மளுக்கு அடி பண்ணிவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் ஒரு பக்கம் பிருந்தாவை தூக்குறதுக்காக திட்டம் போடுறாங்க.
இங்கே பார்த்தோம்னா மாறன், வீரா, பிருந்தா, கார்த்தி இவங்க 4 பேர் சேர்ந்து இவங்க ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்பா என்னதான் சொன்னாலும் சரிதான், ஆனால் கடைசியில் அவர் கோட்டை விட்டுருவாரு சில நேரத்தில். அதனால நம்ம அப்பாவை நம்பி நம்ம இருக்க முடியாது. அதனால எல்லா ஒட்டுமே அப்பாவுக்கு விழுறதுக்காக நம்ம இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஒரு சூழ்ச்சி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க 4 பேர் சேர்ந்துட்டு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.